மாரிதாஸ் சமீபத்தில் ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டிருந்தார். அந்த வீடியோவில் வந்து தலைவர் Rajinikanth அவர்களும் சீமானும் சந்தித்தது பற்றி விஜய் ரசிகர்கள் சோசியல் மீடியாக்களில் தையா தக்கான்னு குதிக்கிறாங்கல்ல, அதுக்கு பதிலும் சொல்லியிருந்தார். விஜய் வந்து சமீபத்திய அந்த மாநாட்டில் பேசும்போது கூட ஒரு சில விஷயங்கள் சொன்னார். அதாவது இவங்க மேலே பெயிண்ட் அடிக்கிறதுக்கு எல்லாரும் பெயிண்ட் டப்பாவை தூக்கிட்டு சுற்றுறாங்களாம். ஆனால் இப்போ விஜய் ரசிகர்கள் தான் பெயிண்ட் டப்பாவை தூக்கிட்டு சுற்றிட்டு இருக்கானுங்க. ஒருவேளை இவங்கள தான் மறைமுகமாக விஜய் சொன்னாரோ என்னமோ தெரில. சரி, நம்ம விஷயத்துக்கு வருவோம். மாரிதாஸ் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அதாவது தலைவர் Rajinikanth அவர்களுடைய ரசிகர்களோட ஆதரவு இவங்களுக்கு வேணும் அப்படின்னா சீமான் மாதிரி புத்திசாலித்தனமாக நடந்துக்கணும். விஜய் ரசிகர்களுக்கு அந்த புத்திசாலித்தனமும் இல்லை, மெச்சூரிட்டியும் இல்லை அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது.
உட்காந்துட்டு விஜய் அவர்களுடைய ரசிகர் பட்டாளம் இருக்கு இல்லையா, அவன் உட்காந்துட்டு இந்த சீமான் அவர்களை திட்டுறது, அதுக்கப்புறம் Rajini அவர்களை திட்டுறது, இதுல எனக்கு தெரிஞ்ச ஒரு அனுபவமின்மை இல்லாட்டி ஒரு சின்ன பிள்ளைத்தனம் தான் தெரியுது.
சீமான் தலைவரை சந்திச்சுட்டு வந்து என்ன சொன்னார்? தலைவர் Rajinikanth அவர்கள் வந்து சிஸ்டம் சரியில்லை அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்கிறாங்க. நம்ம வந்து அமைப்பு தப்பாக இருக்குது, அதை மாற்றணும்னு தமிழில் சொல்கிறோம், அவ்வளோதான் வித்தியாசம். அவர் எடுக்கிற அரசியலை தான் நாங்களும் எடுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சீமான் வந்து சொல்கிறார்ல, அதுதான் புத்திசாலித்தனம்.
எங்களுடைய கொள்கையும் எங்களுடைய கொள்கையும் ஒத்து போகுது. அவர் சிஸ்டம் சரியில்லைன்றாரு, நாங்க அடிப்படை கட்டமைப்பே சரியில்லை அப்படின்னு சொல்றோம், எல்லாம் ஒண்ணுதானே அப்படின்னு சீமான் சொல்ற பாருங்க, அதுதான் புத்திசாலித்தனம்.
அப்போ தான் தலைவரோட ரசிகர்களோட ஆதரவு வந்து அவருக்கு கிடைக்கும். அதை தான் அவர் விரும்புகிறாரு. ஆனால் விஜய் ரசிகர்கள் வந்து தலைவர் Rajinikanth அவர்களை வேணும்னே வம்புக்கிழுத்து அவரை வந்து அப்படி இப்படின்னு பேசுகிறதெல்லாம் ஏற்புடையதே கிடையாது. அப்படி பண்ணாங்கன்னா அவங்களுக்கு அஞ்சு பைசாவுக்கு அதில் பிரயோஜனமும் இல்லை, ஓட்டும் கிடைக்காது. விஜய் ரசிகர்களோ அவங்க நிர்வாகிகளோ என்ன பண்ணணும் அப்படின்னா, தலைவர் Rajinikanth அவர்கள் அரசியலுக்கு வர்றேன் அப்படின்னு சொன்னபோது என்னென்ன விஷயங்கள் நல்ல விஷயங்கள்லாம் செய்ய போகிறேன்னு சொன்னாரோ அதை வந்து நாங்களும் முன்னெடுக்கிறோம், அவரோட வழியில் நாங்களும் பயணிக்கிறோம், இப்படி சொன்னாங்கன்னா தான் தலைவரோட ரசிகர்களோட ஆதரவு வந்து விஜய்க்கு கிடைக்கும்.
Rajini அவர்கள் மாற்றத்தை கொடுக்க விரும்பினார், அந்த மாற்றத்தை நாங்க கொடுக்க விரும்புறோம். Rajini அவர்கள் சொல்லக்கூடிய இந்த கொள்கைகள்லாம் நியாயமானது அப்படின்னு அவர் சொன்ன அரசியல் வரும்போது அவர் சொன்ன நியாயமான விஷயங்களை எடுத்து இதனால் எங்களை ஆதரிங்க அப்படின்னு பேசினா விஜய் அவர்களுடைய ரசிகர்கள் இல்ல விஜய் அவர்களுடைய அரசியல் கட்சி நிர்வாகிகளுக்கு அது நியாயமான.
ஆனால் அவங்க வந்து தையா தக்கான்னு சோசியல் மீடியாக்களில் குதிச்சிட்ருக்காங்க. இந்த மாதிரி குதிச்சுட்டே இருந்தாங்க அப்படின்னா இது வந்து படம் ஓடுறதுக்கு படத்துக்காக சண்டை போடுற போது வேணால் சரியாக இருக்கும். மற்றபடி அரசியல்லலாம் எல்லார்கிட்டையும் இப்படி பகைச்சி வச்சுக்கிட்டாங்கன்னா அது அவங்களுக்கு நல்லதே கிடையாது. அப்புறம் கடைசியில் இப்போது கங்குவா படத்தை கும்மு கும்முன்னு கும்முனாங்களே, இதை வந்து சினிமாவில் கும்முனாங்க. இவங்க அரசியலுக்கு வந்து ஓட்டு கேட்கும்போது கும்மு கும்முன்னு கும்முவாங்க அப்படின்னு மாரிதாஸ் வந்து பேசியிருந்தார்.
நீங்க திரைப்படம் ஓடுறதுக்கு வேணா பகச்சுக்கிறது சரியா இருக்கும், ஆனா அரசியல்ல இந்த மாதிரி எல்லாத்தையும் பகச்சுக்கிறது தெரியுது பாருங்க. மொத்தமா எல்லாரும் சேர்ந்து இந்த இப்ப கங்குவா கும்முனாங்க, அந்த மாதிரி கும்முவாங்க, திரைப்படத்துல கும்முனாங்க. இது நீங்க அரசியல் கட்சியை வந்த அப்புறம் எல்லாரும் சேர்ந்து கும்மு கும்முன்னு கும்ம போறாங்க. இது நடக்க போகுது.
தலைவரோட ரசிகர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். நம்ம சேனலோட வளர்ச்சிக்கு நீங்கள் உதவணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற கூகுள் பே, ஃபோன்பே நம்பருக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை பண்ணலாம். நீங்கள் பெருசாக தான் உதவி பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. நீங்கள் கொடுக்குறது ஒரு பத்து ரூபாயாக இருந்தாலும் நம்ம சேனலோட வளர்ச்சிக்கு அது மிகப்பெரிய உதவியாக தான் இருக்கும். நீங்கள் வந்து இதுவரையும் கொடுத்த ஆதரவுக்கும் இனிமேல் கொடுக்க போகும் ஆதரவுக்கும் நான் வந்து தலைவணங்கி நன்றி சொல்லிக்கிறேன்.